Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்க்குறீங்கன்னா ஒரு புது லேண்டு ஒரு 65 சென்ட் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்துக்குங்க. அதை பற்றி பார்க்குறோமுங்க. இந்த பூமி தானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடாக இருக்குதுங்க, பஞ்சாயத்து ரோடுங்க, தார் ரோடு ஆயிருங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெரிய வீட்டு ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குதுங்க. 65 சென்ட்டு நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இந்த பூமி இருக்குங்க. மொத்தம் 65 சென்ட்டுங்க. சுற்றி வரமே கல் நட்டிக்கிறாங்க. இதில் நமக்கு டைமண்ட் கம்பி வேலி மட்டும் இழுத்தா போதுங்க. 65 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடிங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றி வரமே தென்னந்தோப்பு வீடு தான் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்த ஏரியா 65 சென்ட்டுங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே பூமி வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி அளவான பட்ஜெட்டுக்கு வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுனால அருமையான இடமுங்க. மொத்த ஏரியா 65 சென்ட்டுங்க. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா சென்ட் 40,000 ரூபா சொல்கிறாங்க. இதுலேயும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நம்ம ரோடு பேஸில் சின்ன பட்ஜெட்டில் பூமி தேடி இருந்து இந்த பூமி தாராளமாக செலக்ட் பண்ணி வாங்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணுங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.